வணக்கம் நண்பர்களே. மிக நீண்ட கால அவகாசத்துக்கு பிறகு தமிழகம் டைம்ஸ் நேயர்களை மீண்டும் வந்த வீடியோ மூலமாக சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. அரசியல் எப்பொழுதுமே பல சூட்சுமங்களையும் ரகசியங்களையும் அடுத்து என்ன நடக்கும் என்ற அறியாத பக்கங்களையும் கொண்டுள்ளதுதான் அரசியல். பொதுவாக சர்வதேச அரசியலாகட்டும், நமது தேசத்தின் இந்திய தேசத்தினுடைய அரசியலாகட்டும், எதுவாக இருந்தாலும் தன்னுள்ளே பல ரகசியங்களை வைத்துக்கொண்டே நகரும். இதில் சூட்சுமம் தெரிந்த அரசியல்வாதிகள் தலைவராவார்கள், மற்றவர்கள் பலிகடாவார்கள். சரி, இப்பொழுது யாரை பற்றி கூறுகிறோம்? அனிதா ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணன் என்பது ஒரு பெயர். அனிதா மெட்டல்ஸ் என்ற ஒரு கடை நடத்தி வருவதால் அனிதா ராதாகிருஷ்ணன். இவர் பெரும்பான்மையாக தமிழக கட்சிகள் எடுத்துக்கொள்ளும் அதே முகத்தோடு தான் இவர் கட்சியில் இருக்கிறார். என்ன சாதிய முகம் வேண்டும், அவர் என்ன சாதியை சேர்ந்தவர் என்பதை வைத்துதான் அவருக்கு முதல் அந்த அப்ரூவல் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த ஆதரவு கிடைக்கும், ஆமோதிப்பு கிடைக்கும். அதன் பின்பு கட்சிக்காக என்றால் தொடர்ந்து தேர்தலில் எவ்வளவு செலவு செய்ய இயலும் என்பதையும் கணக்கில் எடுத்துதான் எந்த ஒரு பதவியும் தேசிய அரசியலும் சரி மாநில அரசியலும் சரி எடுத்துக்கொள்ளப்படும். இது நமக்கு வழக்கமான ஒன்றுதான். அப்படித்தான் ஒரு வருவார்கள். அதே போல்தான் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும். அனிதா ராதாகிருஷ்ணன் என்பதை நான் கூறிவிட்டேன். விரிவான இந்த வீடியோக்குள் செல்வதற்கு முன் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. சரி, இப்போ அனிதா ராதாகிருஷ்ணன் திருச்செந்தூர் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அல்லது தூத்துக்குடி மாவட்டத்தின் மிக முக்கியமான திமுக புள்ளியாக கருதப்படக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் எதனால் அவர் அமலாக்கத்துறையால் குறிவைக்கப்படுகிறார்? லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு, அமலாக்கத்துறை அதற்காக தன்னையும் அந்த வழக்கில் இணைத்துக் கொண்டு வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்திருக்கிறார். ஆனால் அமலாக்கத்துறை வருவதற்கான காரணம் பண சலவை. பண சலவை என்றால் பிளாக் மணி ஒயிட் மணி ஆகிறது. இந்த மணி லாண்டரிங் என்று சொல்லக்கூடிய அந்த குற்றம் நடந்திருக்கிறது என்று வலுவாக ஆவணங்களுடன் சந்தேகப்படுகிறது அமலாக்கத்துறை. சரி, அமைச்சர் என்ன செய்தார்? எது இந்த வழக்கினுடைய நிலை என்ன? சட்டவிரோத பண சலவை தடுப்புச் சட்டம், அதுதான் இவர் மீது வழக்கு பதிந்திருக்கிறது. பல்வேறு நிறுவனங்களின் பெயரில் கணக்கில் வராத பணத்தை மாற்றியிருக்கிறார் என்பதுதான் அமலாக்கத்துறையினுடைய கோர்ட் நீதிமன்றத்தில் அவர்கள் வைத்த வாதங்களின் சாராம்சம். பல கணக்கில் வராத பல நிறுவனங்களுடைய கணக்கில் வராத பணத்தை பல நிறுவனங்கள் பேரில் மாற்றியிருக்கிறார் என்றாலே அவர் பிளாக் மணி ஒயிட் ஆகியிருக்கிறார். அப்போ யாருக்காக்கினார்? யாருக்காக அந்த வேலையை செய்தார்? கட்சிக்காகவா, கட்சி தலைமைக்காகவா, கட்சி தலைவருக்காகவா, அல்லது வேறு ஏறு நபர்களுக்காகவா என்றால் கட்சியை சார்ந்தவர் என்பதால் முதலில் கட்சி குறித்து கேள்வி வரும். அதன் மூலமாக அவர் லாபம் அடைந்திருக்கிறார். அவருடைய அமைச்சர் என்ற பதவியில் கிடைக்கக்கூடிய ஊதியம் தவிர அவர் என்னென்ன தொழில் செய்கிறாரோ அதில் வரும் ஊதியங்களை எல்லாம் சேர்த்து லாபங்களை எல்லாம் சேர்த்து பார்த்தால் என்ன சொத்து வரணுமோ அதிலிருந்து அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார் என்பதால் அமலாக்கத்துறை. சரி, இது எப்போது இவர் மீது வழக்கு பதியப்பட்டது என்றால் திமுகவுடைய ஆட்சி 2006. திமுக அதிமுக திமுகன்னு ஒரு கட்சி மாறினாலும் தனது செல்வாக்கு தொடர்ந்து அவருக்கு இருந்திருக்கிறது. அதுக்காக தான் சொன்னேன், அவர் சார்ந்த சாதி அதிகமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். இவர் தெற்கு மாவட்ட செயலாளராகவும் இவர் தன்னுடைய டாமினேஷனில் இருக்கார். திமுக ஆட்சியில் போடப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கு தான் இத்தனை இம்சைகளுக்கும் காரணம் அப்படின்னு கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. இதுவரையில் 10 சார்பதிவாளர்களிடமிருந்து அனிதாவினுடைய சொத்து விவரங்களை பெற்றிருக்கிறார்கள். அந்த சொத்து ஆவணங்களை ஆய்வும் செய்து வருகிறார்கள். அவை வருமானத்தை அதிகமாக அமலாக்கத்துறையின் அதிகமாக வாங்கப்பட்டிருந்தால் அது எல்லாமே வருமானத்துக்கு அதிகமாக வாங்கப்பட்டிருக்குன்னு நிரூபிக்கப்பட்டால் அதை முடக்கிறதுக்கு அமலாக்கத்துறை தயாராக இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி கிடுக்குப்பிடி போட்டால் அவர் என்ன ஆவார்? இந்த வழக்கினுடைய நிலை என்ன? விசாரணையில் அமைச்சர் என்ன சொன்னதா? நாம் விரிவான நமக்கு கிடைச்ச செய்திகளை இங்கே சொல்கிறோம். இது 2001 2006ஆம் ஆண்டில் அதிமுக ஆட்சி காலத்தில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த அனிதா ராதாகிருஷ்ணன் தன்னுடைய வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்ததாகத்தான் புகார்கள் அங்கே போயிருக்கு. இது அடுத்து வந்த திமுக ஆட்சியில் அவர் மேலே லஞ்ச ஒழிப்புத்துறை தன் வருமானத்துக்கு அதிகமாக 4.9 கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்கிறார் அப்படின்னு அவர் மீது அவர் மனைவி ஜெயகாந்தி, மகன் ஆனந்த் பத்மநாபன், அனந்த பத்மநாபன் மன்னிக்கணும், அனந்த பத்மநாபன், அனந்த ராமகிருஷ்ணன், அனந்த மகேஸ்வரன், அவருடைய சகோதரர்கள் சண்முகநாத், யார் அமைச்சருடைய சகோதரர், சாரி அனிதா ராதாகிருஷ்ணனுடைய சகோதரர்கள் சண்முகநாதன், சிவானந்தம் ஆகிய 7 பேர் மேலே தூத்துக்குடி லஞ்ச ஒழிப்புத்துறையில் வழக்கு பதிவாயிருக்கு. அந்த வழக்கு தொடர்பாக சோதனை நடத்தி பல்வேறு ஆவணங்களையும் போலீசார் கைப்பற்றியிருக்காங்க. அந்த வழக்கு விசாரணை நடந்து வந்த நேரத்தில் தான் அனிதா அப்போ வந்து ஒரு அதிமுகவில் இருக்கார். அதிமுகவில் இருந்த சில சீனியர்களுக்கும் இவருக்கும் முட்டல் மோதல் வருது. ஏன்னா எப்போதுமே ஒரு கட்சியில் பெரிய இமேஜில் இருக்கவருக்கு அவர் மேலே ஒரு வழக்கோ இது ஒரு ஒரு பேட் நேம் கிரியேட் ஆகுது அப்படின்னா டக்குன்னு அவர் தட்டி விட பார்ப்பாங்க. அடுத்த நிலையில் இருப்பவங்க தான் அங்கே வர முடியும். அந்த மாதிரி அப்போ 2009 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட சிந்தியா பாண்டியன் அப்படிங்கிறவரை வெற்றிக்காக அனிதா ராதாகிருஷ்ணன் உழைக்கவில்லை அப்படின்னு கட்சிக்குள்ள ஒரு புகார் வருது. அந்த புகார்லையும் தொடர்ச்சியாக அனிதா ஒரு அதிமுகவிலிருந்து நீக்கப்படுகிறார். அடுத்த சில வாரங்கள்லேயே அப்போதைய திமுக தலைவராக இருந்த முதல்வர் கருணாநிதி 2006க்கு அப்புறம் முன்னிலையில் அந்த கட்சியில் இணைகிறார். அத்தோடு அவர் மீதான சொத்து குவிப்பு வழக்கினுடைய விசாரணையும் தேக்கமடையுது. அடுத்து 2006 2000 அப்புறம் அதிமுக ஆட்சிக்கு வருது. அப்பவும் அனிதா மீதான சொத்து குவிப்பு விசாரணை வேகம் எடுக்கலை. இதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. அந்த சூழல் தான் 2020 அனிதா ராதாகிருஷ்ணனுடைய வழக்குகள் நுழைந்து அமலாக்கத்துறை உள்ள வருது. லஞ்ச ஒழிப்புத்துறை பதிந்த சொத்துக்களின் அடிப்படையில் தனியொரு வழக்கை பதிந்து விசாரணையை கொஞ்சம் வேகப்படுத்துகிறாங்க. இதற்கிடையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுகவுடைய மீன்வளத்துறை அமைச்சராக பொறுப்பேற்கிறார் அனிதா ராதாகிருஷ்ணன். ஆட்சி மாற்றம் வருது. அதன் பின்னர் தான் அமலாக்கத்துறை இன்னும் வேகம் எடுக்குது. ஏன்னா சென்ட்ரல் அது.
அவருக்கு சொந்தமான 6.5 கோடி ரூபாய் மதிப்பிலான 160 ஏக்கர் நிலம், வீடு உள்பட்ட 18 சொத்துக்களை முடக்குது. அப்போ இதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை ஒரு இது வைக்கிறாங்க. இது ஒரு புறம். தூத்துக்குடி நீதிமன்றத்தில் நடந்த ஒரு சொத்து குவிப்பு வழக்கின் விசாரணையில் தங்களையும் இணைக்க கோரி ஒரு வருடமாக வாதிடுது அமலாக்கத்துறை. அது குறித்து அந்த வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அனிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கு தூத்துக்குடி சார்பு மாவட்ட சார்பு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுகிறது. பெரும்பாலான விசாரணை அமர்வுகளுக்கு உடல்நிலையை காரணம் காட்டி அனிதா ராதாகிருஷ்ணனும் ஒரு மனைவியும் வரல. அப்போ அவருடைய மகன் சகோதரர் மட்டுமே ஆஜராகி வந்திருக்காங்க. இதுவரை 98 பேர் விசாரணை செய்யப்பட்டிருக்காங்க. தற்போது ஓய்வு பெற்ற லஞ்ச ஒழிப்புத்துறை ஏடிஎஸ்பி பெருமாள் சாமி, அனிதா ராதாகிருஷ்ணன் தரப்பு வழக்கறிஞர் குறுக்கு விசாரணை இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வழக்கில் தங்களையும் இணைக்கணும்னு கடந்த ஒரு வருஷமாக அமலாக்கத்துறை சார்பில் தொடர்ந்து மனு போட்டே வர்றாங்க. தூத்துக்குடி சார்பு நீதிமன்றத்தில் நீதிமன்றம் ஏற்றுக்கல. அப்போ என் மீது சொத்து வழக்கை வந்து அமலாக்கத்துறை விசாரிக்கக்கூடாதுன்னு 2022 சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுறாரு அனிதா ராதாகிருஷ்ணன். அவர்மீது சட்டவிரோத பணச்சலவை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிந்திருக்கிறோம். பல்வேறு நிறுவனங்கள் பேரில் கணக்கில் வராத பணத்தை மாற்றியிருக்கிறார் அப்படின்னு வாதாடுது அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை வாதத்தை ஏற்றுக்கிட்ட நீதிமன்றம் வழக்கு விசாரணையை அமலாக்கத்துறை தொடரலாம், விசாரணைக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் அப்படின்னு கடந்த ஆகஸ்டில் தான், இப்போது டிசம்பர் அடங்க ஆகஸ்டில் உத்தரவு போட்டிருக்கு. இந்த உத்தரவை அனிதா ராதாகிருஷ்ணன் சற்றும் எதிர்பாராத திருப்பமாக கருதுகிறார்கள். உத்தரவு கிடைச்ச அடுத்த நாளே ஸ்பீடு எடுத்துட்டாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி இவங்க அனிதா பேரிலும் அவருடைய குடும்பத்தினர் பேரிலும் சொத்து விவரங்களை கேட்டு தூத்துக்குடி, மதுரை, சென்னை மாவட்டங்களில் 10 சார்பு தேவர்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்காங்க. அவங்களும் ரிட்டர்ன் ரிப்ளை கொடுத்துருக்காங்க. சொத்து விவரங்களை வாங்கிக்கிட்டாங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அவரை விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. அவருடைய சொத்து குவிப்பு வழக்கின் முதல் விசாரணையில் அவருடைய சொத்து குவிப்பு வழக்கின் விசாரணையில் சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று கடந்த ஒரு வருடமாக கேட்டு வந்தவர்கள் திடீரென அனிதாவை நேரில் சந்தித்து விசாரிக்கிறது தான் அவருக்கு வைக்கப்பட்ட செக்குன்னு நினைக்கிறாங்க. அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருது இல்லையா, அப்போ அது ஒரு பெரிய செக்காக அது அமலாக்கத்துறை வைக்கணும்னு தீர்மானம் எடுக்கிறாங்க. வழக்கறிஞர்கள் சொல்வதை மறுப்பதற்கில்லை. கடந்த ஒரு ஆண்டாகவே வாய்தா விசாரணை அனிதா இழுத்த இழுப்புக்கெல்லாம் அமலாக்கத்துறை உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து அது அப்படி போயிட்டு இருந்த அமலாக்கத்துறை இந்த உயர்நீதிமன்றம் ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்த உடனே வேறு ரூட்டில் ஸ்பீட் ஆயிடுச்சு. இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் தான் சென்னையில் உள்ள அமலாக்கத்துறையுடைய அலுவலகத்துக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் அழைத்து வரப்பட்டு கிட்டத்தட்ட 7 மணி நேரம் 30க்கும் மேற்பட்ட கேள்விகள், 7 மணி நேரம் விசாரணை, 30க்கும் மேற்பட்ட கேள்விகளுக்கு எழுத்து வடிவில் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த விசாரணை குறித்து என்னென்ன செய்திகள் அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு முதுகுவலி பிரச்சனை இருக்கனால கேள்விகள் கேட்கும்போது இடையில கொஞ்சம் ஓய்வு கொடுத்து தான் விசாரணை தொடங்கணும். அவருடைய மகன்கள் நடத்திய ஒரு தொழில் குறித்து கேட்டோம். அப்போ அந்த தொழில்களோடு அமைச்சருக்கு இருக்கும் தொடர்புகள் குறித்தும் அவர் கேட்குறாங்க. அப்போ தூத்துக்குடி மாவட்டம் பத்மநாபமங்கலம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கும் சிவா ப்ளூ மெட்டல்ஸ் என்ற நிறுவனத்தை அனிதாவின் 3 மகன்களும் நிர்வாகம் பண்ணுறாங்க. அந்த நிறுவனம் எந்த நிலையில் இருக்கிறது, நிறுவனத்தோட ஆண்டு வருமானம் என்னன்னு சொல்லும்போது எனக்கு அதுக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்கிறாரு அப்படின்னு தகவல். உடனே தொடர்பு எதுவும் இல்லைன்னா அந்த நிறுவனத்துக்கு நீங்கள் தொடங்கும் போது 5 லட்ச ரூபா செக் கொடுத்துருக்கீங்க இப்போ சிவா ப்ளூ மெட்டல்ஸுக்கு.
அப்போது 2020 ஆண்டு அதே நிறுவனத்திலிருந்து உங்களுக்கு காசோலையாக பணம் வந்திருக்கிறது. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்குமான்னு கேள்வி கேட்டோடனே கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு பதில் சொல்கிறாரு, எனக்கு ஞாபகம் இல்லை, ஆடிட்டர் கேட்டு தான் சொல்லணும். சரி, ஆகஸ்ட் 2019 மட்டும் அனிதாவின் வங்கி கணக்கில் 41 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த பணத்தை தன் மனைவியின் வங்கி கணக்குக்கு மாற்றியிருக்கிறார். அப்போ அது குறித்து ஒரு கேள்வி எழும்பொழுது அந்த கேள்விக்கும் எனக்கும் எதுவும் தெரியாது, ஆடிட்டரை கலந்து ஆலோசிக்க வேண்டும் அப்படின்னு பதில் சொல்கிறார். எனக்கு தெரியாது, அது கேட்டு சொல்கிறேங்கிறதெல்லாம் எல்லாரும் சொல்கிறது தான், அது ஒன்றும். அப்போ 2000 to 2006 அவர் பேர்லேயும் ஒரு குடும்பத்து பேரில் வாங்கப்பட்ட சொத்து குறித்து கேட்டிருக்காங்க. குதிரைமொழிங்கிற கிராமம், தூத்துக்குடி மாவட்டம், மதுரை லீஸ் நகர், மதுரை காமராஜர் சாலையில் இருக்க சொத்துக்கள், அவருடைய கடை அனிதா மெட்டல்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு இந்த ஆவணங்கள்லாம் 2 வருடமாக உங்கள்கிட்ட கேட்டுட்ருக்கோம், நீங்கள் கொடுக்குறது இல்லையா ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீங்கள் கேட்டிங்களான்னே எனக்கு தெரியாது, நான் என் உதவியாளர்கிட்ட சொல்லி ஆடிட்டை கேட்டு வாங்கி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அலுவலகத்தை அனுப்பி வைக்கிறேன். தேவையில்லை, நாங்கள் எடுத்துட்டோம். நீங்கள் தேர்தல் பிரமாண பத்திரத்தில் குறிப்பிட்டிருக்கிற அசையா சொத்துக்களை தான் காப்பீடு, இன்சூரன்ஸ் இந்த மாதிரி தான் கேட்டிருந்தோம். இப்போ இதுவரையும் எங்களுக்கு எதுவுமே வரல. அதை ஆடிட்டை கேட்டு திரும்ப ஆடிட்டை கேட்டு அனுப்புறேன்னு உடனே சார் பதிவாளர்கிட்ட இவங்க வாங்கினேன் அந்த ஆவணங்கள்லாம் காட்டியிருக்காங்க. நீங்கள் அனுப்பாட்டாலும் நாங்கள் வாங்கிட்டோம், இதெல்லாம் ஆய்வு பண்ணிகிட்ருக்கோம், நீங்களும் நாங்கள் கேட்ட ஆவணங்களை அனுப்பி வைங்க, நீங்களும் அனுப்புங்க, நாங்கள் வாங்கினதையும் செக் பண்ணுறோம். 7 மணி நேரம் விசாரணையை முடிச்சுட்டு கிளம்பும்போது அனிதா ராதாகிருஷ்ணன் மனதளவில் மிகப்பெரிய ஒரு சோர்வாதத்தை கிளம்பியிருக்கார். அப்போது திமுகவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை போய் இன்னொரு பிரச்சனை வந்த மாதிரி தான் இந்த அனிதா ராதாகிருஷ்ணனுடைய சொத்து குவிப்பு வழக்கு வருகிறது. 2026 தேர்தல் நெருங்குவதால் திமுகவினுடைய முக்கிய புள்ளிகளாக, முக்கிய முகங்களாக கருதப்படுகிற அனிதா ராதாகிருஷ்ணன், ஆராசா, கனிமொழி, சாத்தூர் ராமச்சந்திரன் மற்றும் சில அமைச்சர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கு, வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவித்த வழக்கு, ஏன் பொன்முடி அவர்களுக்கு மேல் கூட இந்த மாதிரி வழக்குகள் இருக்கிறது. இப்போ ஒரு உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. விசாரணையை நிறுத்தலை, இவரை கைது பண்ணக்கூடாதுங்கிற ஆர்டர் மட்டும் வந்திருக்கிறது. இப்போ இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய வருமானத்தை அதிகமாக, வருமானத்துக்கு அதாவது ஊதியத்துக்கு அதிகமாக வருமானம் சேர்த்திருக்காரு, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இதுலேருந்து ஒரு பெரிய அரசியல் கணக்குகள் ஏற்படும், புதிய அரசியல் கணக்குகள் தொடங்கும் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்படுகிறது. இது தீவா அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு அது எந்த அளவுக்கு டார்ச்சர் அப்படிங்கிறத ஒரு போலீஸ் இதனாலே ஒரு நீதிமன்றனாலே ஒரு இது இருக்கும், மன அழுத்தம் இருக்கும். ஆனால் திமுக-விற்கு இது எப்படி டார்ச்சராக மாறுது, இதை திமுக எப்படி கையாளப் போகிறது, இதுதான் 2026 தேர்தல் களத்தில் இவர்கள் எப்படி சமாளிப்பார்கள் என்பதற்கு அவர்களுக்கான சவால்களாக காத்திருக்கிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.